வணக்கம். அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன். பள்ளிகளில் தற்பொழுது பள்ளிகளில் அதிக அளவில் பாலியல் தொந்தரவு கொடுப்பதாக தகவல் வருகின்றன. ஆசிரியர்களை வேலைக்கு எடுக்கும் பொழுது அவர்களுக்கு தகுந்த அறிவுரையை வழங்கி அவர்களிடத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் உங்களிடம் இருக்கும் சொத்துக்களை பறிமுதல் செய்யப்படும். பள்ளியில் மாணவர்களை சேர்ப்பதற்கு மக்களிடத்தில் ஆர்வம் வர வேண்டும். தற்பொழுது பயம்தான் வந்துள்ளது. காரணம், பள்ளியில் பெண் பிள்ளைகளை அனுப்பினால் பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்குகின்றனர் பல ஆசிரியர்கள். அந்த ஆசிரியர்களை உடனடியாக பதவி இடைநீக்கம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பதவியை நீக்க வேண்டுமே தவிர இடைநீக்கம் தேவையில்லை. காரணம், இவர்கள் தவறு செய்வதாலேயே இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். இவர்களெல்லாம் 15 நாள் ரிமாண்ட் பண்ணுறது போதாது. டைரெக்டாக ஒரு 6 மாதம் ஜெயிலில் போடணும். அப்பொழுதுதான் இவர்களெல்லாம் திருந்துவார்கள். மாதா பிதா குரு என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளியில் குருவாக நினைத்து தான் மக்கள் மாணவர்களை சேர்க்கின்றனர். ஆனால் அவர்கள் தவறு செய்வதில் இன்னும் வேகமாக இருக்கின்றனர். திருந்த பாடே இல்லை. பல பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. பல கேஸ்கள் போய் கொண்டிருக்கிறது. காரணம், இவர்கள் ஆசிரியர்கள் வேலையை விட்டுவிட்டு வேறு வேலை செய்கிறார்கள். இதை தவிர்க்க வேண்டும் ஆசிரியர்கள். ஆசிரியர்களுக்கு ஒரு மரியாதை உண்டு. அந்த மரியாதையை ஒரு சில ஆசிரியர்கள் கெடுப்பதால் ஒட்டுமொத்த ஆசிரியர்களுக்கும் கெட்ட பெயர் உண்டாக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.